வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளி நீடாமங்கலத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மூணாறு தலைப்பு. பார்ப்பதற்கு ஒரு ஆறாக தான் தெரியும், ஆனால் இந்த ஒரு ஆறிலிருந்து 3 ஆறுகள் பிரிகிறது. வெண்ணாறு, கோரையாறு, பாமணியாறு. பாமணியாறு, கோரையாறு முத்துப்பேட்டை வழியாக கடலில் கலக்கிறது. வெண்ணாறு வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் வழியாக கடலில் சேருகிறது. மதகுகளிலிருந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து வரும் இந்த காட்சியை உறவுகளுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை பதிவு செய்துள்ளோம். ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தோம். ஏன் தண்ணீர் இல்லை என்றெல்லாம் கேட்டீர்கள். தற்போது தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்லும் அந்த காட்சியை தான் உறவுகளுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை பதிவு செய்து இருக்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளை.